எழுத்துக்கள். Ice cream. Ice cream. Horse எங்க இருக்கு? Very good. Grapes. Very good. Elephant. Elephant எங்க இருக்கு? Very good. என்னது? Cat. Very good. Ball. Ball. Apple. Monkey.
குக்கா.
குக்கா இல்லடா, மங்கி எங்க இருக்கு? Very good. Umbrella. Umbrella எங்க? நோ நோ, அம்பர்லாடா, அம்பர்லா. டைகர். என்ன சாப்பிட்றீங்க? சாண்ட்விச்சா? வச்சிருக்கா? என்னது? பட்டர்ஃப்ளை. என்னது இது? பட்டால பட்டர்ஃப்ளை. ஃபிஷ்ஷா? டால்ஃபின்.
கொக்கா.
என்னது?
கொக்கா.
பீகாக் எங்கடா இருக்கு? மில்க். ஜூஸ் எங்க இருக்கு? ஏரோப்ளைன் எங்க? ஏரோப்ளைன். பைக்கு. ஓ, மேல இருந்து கூப்பிடுறியா? பைக் எங்க இருக்கு? சரிங்க. டிராக்டர். டிராக்டர். ஆட்டோ அது. Very good. Car. ஐஸா? எங்க இருக்கு ஐஸு? சப்பாத்தி எங்க இருக்கு? சப்பாத்தி. Very good. யார் இது இப்படி பேப்பர் கிழிச்சது? நிலா பாப்பாவா? நிலாவா? அடி வேணுமா? சரி, ஓகே, சாரி சொல்லு. சாரி. சித்தாவா? சித்தா அப்படி பண்ணிட்டாங்களா?
இப்போ அம்மா பார்த்து சொல்லு சாரி. இல்லை, ஆஃபீஸ் போறியா? எங்கே போகிற? எங்கே போகிற? ஆ.